அல்லவா?
அப்படி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாமி ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
ஒருவர் சொல்ல
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கொட்டும் தேனை போல் பார்க்கும் பார்வைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். அயல் பாதி என்னோடு ஆசை உன்னோடு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள், சொல்லி தாருங்கள், மயில் பாவை என்னோடு அது உன்னோடு,
அயல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
மயில் பாவை உன்னோடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
நல்லா மேலேஜ் புரி.
ஏய் ஏய் எப்படியா? ஏய் ஏய் ஐயோ, உன் அக்காவுக்கு சாமி வந்தா இங்கே பிடிப்பா?
என்னடா வேற எங்க பிடிப்பாங்க?
எவடியா முண்டை கீழே புடி.
நல்லா கீழே இருக்கு புரி, நல்லா கீழே இருக்கு புரி.
நல்லா கவுசிட்டு கீசிக்க முடியல.
வேற எங்கதான் பிடிப்பாங்க?
ஏய் நடுவுல புடி, அங்கே புடி. முட்டுதிரியே. ஏய் நீ பிடிக்கலாம், நான் விடுறேன் அம்மா.
அம்மா வந்தது யாரு தெரியலையே. இந்த முடி மேல வந்தது யாருமா? யாரு?
இந்த முடி மேல வந்தது தாண்டி ஈரும் பேணும்.
வேணுமா? வந்தது யாரு தெரியல. எனக்கு பெரிய குறை தாயே, பெரிய குறை.
என்ன போற
கேளுடி, உட்காந்து கேளுடி.
அம்மா அம்மா தாயே, பெரிய குறை தாயே, எனக்கு பத்து லட்சமா குழந்தை பத்து கிடையாது.
ஏய் என்ன போற? பத்து வருஷமா புள்ள இல்லையா?
உடனே புள்ள வர வேணும் தாயி.
என்கிட்ட சொல்லித்தான் நான் கொடுத்துருப்பேன் உனக்கு புள்ள. ஐயோ
அம்மா தாயே,
ஏண்டி ஆவேசமா வந்துடி கம்முனு.
ஏய் பேக்குல என்ன கத்துது?
தாயே, எனக்கு ஒரு புள்ள வர வேணும் தாயி.
என்ன வேணும்?
புள்ள வரோம் பெரிய குறை தாயி.
புள்ள தானே வேணும். நான் கொடுக்குறேன் உங்க புள்ளைய. ஓம் கிரும் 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 ஐஸ்கிரீம் சப்பைஸ் கோனிஸ் பம்பர் லோடா.
தாயே, என் குறை நிறைவேற்றி வை தாயி.
சாமி ஐஸ்கிரீம் பாக்கணும்னு வந்துருக்கா பாரு. நேத்து போன ஊர்ல எங்க போயிருந்தா? சாமி கும்பிட்டு போனியா? அங்க தாண்டி அகப்பட்டுக்கிற நீ. ஏய் உடம்பு எரியுது யாத்தாவா?
அம்மா அம்மா, என் குறை தீர்த்து வை தாயி.
நீ என்ன பண்ற?
எனக்கு ஒரு புள்ள வர வேணும்.
உனக்கு புள்ள வேணும்னா நீ எந்திரிச்சு ஆயிட்டாவல.
நான் என்னதான் செய்யணும் தாயி?
உனக்கு புள்ள வேணும்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு,
எனக்கு புள்ள வர வேணும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாயை சுத்தி வரணுமா? எப்படி வைக்கணுமா?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த சீக்கேணி பட்டு ஏரி கரைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு விட்டு துணி இல்லாம நீ வந்தனா நான் கொடுக்குறேன் உனக்கு புள்ள.
என்னதான் செய்யணும்?
ஒன்னாச்சு ஏண்டி நீ வர கேட்டி ஏண்டி நான் தானே கேட்கணும்.
என்ன கேட்க போற?
ஏண்டி கொட்டை வச்சுக்க பத்தாயிரத்தை காங்கடி காங்கடி.
ஆமாம்மா.
ஆமாடி, அதை கேட்கடி. அம்மா தாயே, அம்மா கொட்டை பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்க காணுமா?
நானே திருடன், என்னோட பெரிய திருடன்.
ஆமா அம்மா. என்ன அம்மா என்ன அம்மா ஆவேசம் தாளமா சொல்லுமா.
ஏமா பத்தாயிரம் எங்க போய் சம்பாரிச்ச?
உண்மையை கரெக்டா சொல்லி நான் ஆ கோசமான சாமி அது.
ஐயோ ஐயோ ஐயோ, பத்தாயிரம் எங்க போய் சம்பாரிச்ச?
ஆத்தமான இறப்புற சீக்கிரமா சொல்லி ஆத்தமான இறப்புற.
இரு இரு அம்மா
ஆத்தா மானியார் போற ஏறி எடுத்துன்னு வா.
அம்மா பத்தாயிரத்தை எங்க போய் சம்பாதிச்சு கேட்கிறேன்.
ஆமா
அம்மா கோயில் இருக்க பேர் மலையனூர்.
அம்மா மேல்மலையனூர் தெரியுமாமா?
என்னுடைய சன்னதி.
உன்னோட சன்னதி அங்க இருக்குல்ல, அங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு ஒத்த பனை மரம் இருக்கு.
ஆமா. ம். அதுக்கு பக்கத்துல வாராள் மாதிரி அம்மன் இருக்குது, பாத்துக்கிறியா?
ஏம்மா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு ஒத்த பனை மரம் இருக்கு.
ஆ. ஆ. ஆமா.
அந்த ஒத்த பனை மரத்துல நின்னுக்கிட்டு இந்த பக்கம் போனா மூலஸ்தானம், இந்த பக்கம் போனா மூலஸ்தானம் சொல்லி சொல்லி வேறு சிந்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்தம்மா.
ம். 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 ம்.
பஸ் ஸ்டாப் பக்கத்துல மரம் இருக்கு, இந்த பனைமரம் இருக்கு.
ஏரி ஏரிக்கரை உள்ள தனக்கு புளிய மரம். ஏய், அந்த ஒத்த பணம் மாத்தான்னு தானே ஏன்னு
ஏம்மா அந்த பஸ் ஏம்மா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கம் ஒரு ஒத்த பனை மரம் இருக்கு.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இல்ல, இது ஏரி உள்ள இருக்கிற ஒத்த பனை மரம்.
அப்புறமா
அங்கேயா போன?
ஏம்மா அங்க போய்தான் போன மூலஸ்தானம்.
ம். ம். பத்தாயிரம் தானே கட்சிது, மேல கட்சிருக்குமே.
ஏம்மா பாஞ்சாயிரம் கட்டுது, பத்தாயிரம் தான் இப்ப அந்த கொட்டாவில மீதி ஐயாயிரத்தை வட்டிக்காரன் கொடுத்துட்டு வந்தோமா.
ஆ. ஆ. வட்டிக்காரன் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமா அம்மா, ஆமா அம்மா.
பத்தாயிரத்தையும் அவனே எடுத்துட்டான். பத்தாயிரத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன தருவேன்?
அம்மா பத்தாயிரத்தை நீ கண்டுபிடிச்சு கொடுத்தா உனக்கு ஒரு சேலை வைக்கிறேன்.
ம்.
சேலை
நீ சேலையும் வைக்க வேணாம், ஒரு ஒன்னும் வைக்க வேணாம்.
என்ன அம்மா நான் கேட்கிறேன் அம்மா.
நான் சொல்ற மாதிரி கேக்குறியா? பத்தாயிரத்தை போய் சம்பாதிச்சிய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்து வழியை காட்டி மூலஸ்தானம் தோக்குது, மூலஸ்தானம் தோக்குதுன்னா ஏறி உள்ள போய் ஆகணும்.
ஆமா அம்மா.
மூலஸ்தானம் கேக்குது, மூலஸ்தானம் கேக்குதுன்னு காட்ட சொன்னாங்க.
அம்மா பஸ் ஸ்டாண்ட் பக்கம் ஒரு ஒத்த மரம் இருக்கு.
அது கூட ஐயா பசங்க ஆம்பளை பசங்க கூட போய் காமிச்சிருந்தியா வழிய?
இல்லையம்மா, அவன் எதுக்கு அந்த ஆனந்த் பெண்ணு.
ம்? இங்கேயே போட்டா உள்ளன்னு நாலு மணிக்கு வந்து எங்க வெளியே கிளம்புற? எங்க கிளம்புற?
அம்மா அம்மா எங்க போற கேட்கிறேன்.
ம். நாலு மணிக்கு எங்க போற? எங்க போற?
அம்மா நூறு ஏழு கரையில கேள்விப்பட்டு.
இந்த ஊர் ஏறி கரைக்கு. ஆ, ஆ, ஆ.
ஆமா அந்த ஏழு கரையில துர்க்கை அம்மா அங்கதான் அமர்ந்திருப்பா.
ஏரி உள்ள.
ஏழு கரையில அமர்ந்திருப்பா.
ம்.
அந்த ஏழு கரையில போய் எலுமிச்சை விளக்கு போட்டு அம்மா நாகாத்தம்மாக்கு அப்புறம் மேல மேல வளர்ந்து.
ஆ, ஆ. ஓஹோ.